ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விரல் நுனியில் இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியாக உதிரி உதிரியாக Chicken Biryani எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 kg ரைஸ்க்கு 1 kg chicken எடுத்துக்கணும். 1 kg சிக்கனை நான் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே ஒரு ஸ்பூன் லெமன், ஒரு ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மிளகாத்த பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு முதல்லையே நான் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிடுறேன். அப்போனா நம்ம Chicken Biryani செய்யும்போது அந்த சிக்கனில் நல்ல பிரியாணி மசாலா எல்லாமே இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனும் நல்லா ரெட் கலரில் தனியாக தெரியும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறோம். இதை ஊற வச்சுட்டு அரிசி வந்து நம்ம 1 kg chicken எடுத்திருக்கேன் அப்படின்னா 1 kg rice எடுத்துக்கலாம். 1 kg ரைஸையும் அதே மாதிரி நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். இதுக்கப்புறம் தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நான் 6 தக்காளி எடுத்திருக்கேன். 6 தக்காளி, ஒரு வெங்காயத்தை தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கலாம். தேவையான அளவு ஆயில் விட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, கல்பாசி இதெல்லாம் போட்டு நல்ல ஸ்மெல் வந்த உடனே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி, இது கூட கொத்தமல்லி, மல்லி இலை இதெல்லாம் ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். 100 அளவுக்கு புளிக்காத தயிர் ஊற்றிக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்த பொடி நம்ம ஆல்ரெடி சிக்கனில் போட்டிருக்கோம், அதனால இதில் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 4, அதாவது 1/4 கிலோ ரைஸுக்கு 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்த பொடி, அதை மாதிரி கனெக்ட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்த பொடி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மல்லிப்பொடி, கொஞ்சமாக ஜீரகப்பொடி, கரம் மசாலா பொடி, ஒரே ஒரு 2 மிளகாவை 4ஆக கீறி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிற சிக்கனை இதில் போட்டலாம். எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற வச்சுருக்க ரைஸையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து இந்த டைமில் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் ஓகே, இல்லைன்னா இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு அதுக்கு அடுத்து வந்து உப்பு சேர்க்க முடியாது. இப்போ ஓரளவுக்கு வெந்து முக்கால் வேக்காடு வந்து அப்பப்போ அங்கங்கே பவுல்ஸ் வர மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் வந்து தம் போட்டுடலாம். மேலே ஒரு துணியை போட்டுட்டு ஒரு கனமான மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். லோ ஃப்ளேமில் வச்சு சூப்பராக டேஸ்டியான பிரியாணி ரெடி ஆயிரும். எப்படி இருக்குன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பிரியாணிக்கு ரொம்பவே காம்பினேஷனான தயிர் வெங்காயம் எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். வந்து வெங்காயத்தை நல்லா நறுக்கி கொஞ்சமாக தண்ணியில் வந்து உப்பு போட்டு அந்த தண்ணியில் அந்த வெங்காயத்தை ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை ட்ரைன் பண்ணி இருத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றி கொஞ்சமாக உப்பு, மல்லி இலை, கொஞ்சமாக லாஸ்ட்டாக ஜீனி இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா வெங்காயம் ஈவினிங் வரனாலும் கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உதிரி உதிரியாக டேஸ்டியான Chicken Biryani ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. விரல் நுனியில் அற்புதங்கள் தொடரும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.